Hello guys, welcome to my channel. இது வந்து செகண்ட் பார்ட்டாக வரும்னு பார்த்தேன், இந்த பார்ட்லேயே வந்துட்டேன். இன்றைக்கி தான் நவம்பர் 24, மணி இப்போது சரியாக 3:20 ஆக போகுது. காற்றடிச்சிக்கிட்டு இருக்கு. இது எங்கள் குலதெய்வம் கோயில். அது உங்களுக்கு காட்டலான்னு நினச்சேன். மாரிபுத்துார் செல்லியம்மன் கோயில். இது இங்கே எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, மதுராந்தகம்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ஷார்ட்கட்டில் வந்தால் ஒரு 15லேருந்து 20 கிலோமீட்டரில் வரலாம். இந்த இடத்துல எவ்வளோ ரம்மியாக இருக்குது பாருங்கள். இங்கே சுற்றி இருக்கிற இடத்த தான் நான் காட்டுறேன். இது எங்கள் குலதெய்வம் கோயில். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போ நாங்கள் வந்தாலும். ஹாப்பியஸ்டான மூமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு லைஃப் இங்கே தான் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா ஏரி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை, அது ஃபுல்லாகவே ஏரிக்கரை அந்த சைடு. இப்போ பாருங்கள் குளம். இந்த இடத்தோட குளத்தோட அழகை நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வாவ். இப்போ சின்ன வயசில் எனக்கு இங்கே தான் மொட்டை போட்டாங்க. மொட்டை போட்ட இடம். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ கொஞ்ச நேரம் உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கலான்னு வீலாகில் கொண்டு வரலான்னு நினச்சேன். உங்களுக்கு அப்படியே ஏரியும் அப்படியே சுற்றி காட்டிடுறேன். ஃபேமிலியாக நாங்கள்லாம் சின்ன வயசில் மொட்டை போட்டது, அப்புறம் ஒவ்வொரு ஆடி மாதமும் இங்கே வந்து அம்மனை வழிபடுவோம். அருமையாக இருக்கும். மாரிப்புத்தூர் இது வந்து எப்படின்னா ஒரு அதாவது டுவர்ட்ஸ் ஈசிஆர் போகிற ரூட்டில் இருக்குது. அதாவது மதுராந்தகத்துலேருந்து. இங்கே பாருங்கள் ஏரிக்கரை. இங்கே இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் எங்கேயாவது வந்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் போடாதீங்க. ஒரு பெரிய மழையை எதிர்நோக்கி நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். புயல் ஃபார்ம் ஆயிருக்கு, நிவர் புயல். இந்த டைமில் தான் நாங்கள் இங்கே இருக்கோம். நாளைக்கு கரையை கடக்கும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அதிக மழை, கனமழை பெய்யும்னு. சரி, நாளைக்கு போக முடியாதுன்னு இன்றைக்கே வந்துட்டோம். இந்த அழகை பாருங்கள், ஏரிக்கரையோட அழகை எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் ஆடி மாதம் அப்புறம் வெள்ளிக்கிழமைகள் எப்போ நீங்கள் வந்தாலும் மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அம்மன் கோயில். இதோட இந்த நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my video and do subscribe if you really want this kind of videos. இந்த கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நான் ட்ரை பண்ணி அதை பற்றி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.